தற்பொழுது நம்முடைய இணைப்பில் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தற்பொழுது அதிமுகவின் வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது, இரண்டாவது கட்டமாக வெளியாகி இருக்கிறது. மொத்தமாக முதற்கட்டம் இரண்டு கட்டம் என்று நீங்கள் பார்க்கும் பொழுது புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
முதல்ல இந்த கூட்டணி வேட்பாளர்களை பார்த்தா அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் தான் இரட்டை இலையில் பலம் தெரிவிக்காத கட்சிகளுக்கு வந்து வேட்பாளராக நிற்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்கள். அந்த மாதிரி தனியரசு, சரத்குமார், இவர் தமிமுன் அன்சாரி, கருணாஸ் போன்றவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பை ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தார். இப்பொழுது மிக குறைந்த நாற்பதனாயிரம் பலம் கொண்ட கிருஷ்ணசாமிக்கு ஒரு வேட்பாளர் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேமுதிக கூட்டணியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய சென்னையில் இருந்த எஸ்டிபிஐக்கு ஒரு வேட்பாளர் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பாஜக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வியூகத்தால் இடம்பெற முடியாத தேமுதிகவுக்கு இன்று தவிர்க்க முடியாத ஒரு சக்தி தேமுதிக என்று ஒரு ஐந்து வேட்பாளர்கள் அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் பார்த்தால் ஜெயலலிதா மக்கள் ஜெயலலிதா சட்டமன்றத்திற்கு செய்ததை வேறு வழியின்றி தன்னுடைய பலவீனத்தால் மக்களவைக்கு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி ஆகியிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தரவின் அடிப்படையில் ஜெயலலிதா வேட்பாளர்கள் எப்படி இருந்தார்கள், அதாவது கூட்டணி எப்படி இருந்தது, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி எப்படி இருக்கிறது என்று பார்த்தாலே நமக்கு தெரியும். வேட்பாளர்கள் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டது, புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது பாராட்டத்தக்கதுதான். அதை விட மாற்று கட்சியில் இருந்து வந்தவர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக கட்சியில் இருந்து வந்தவர்களுக்கு ஜெயலலிதா அம்மையார் வேட்பாளர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்றால் ஒரு தேர்தலில் அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை சோதித்து பார்த்துவிட்டு அவர்களின் தகுதி திறமை அடிப்படையில் அவர்கள் தகுதியானவர்கள் என்றால் அடுத்த தேர்தலில் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுப்பார். குறிப்பாக தலித் எழில்மலை மத்திய அமைச்சராக இருந்தவர், அவர் அதிமுகவில் சேரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வட தமிழகத்தில் அவருடைய பிரச்சாரத்தை பெரிய அளவில் பயன்படுத்திக் கொண்டு தலித் மக்கள் வாக்குகளை அதிமுகவுக்கு கிடைப்பதற்கு பயன்படுத்தினார். அதன் பிறகு அதற்கு அதற்கு பிறகு வந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது வந்த திருச்சி மக்களவைத் தேர்தலில் தலித் எழில்மலைக்கு வாய்ப்பை கொடுத்தார். இது அந்த கட்சியில் ஏற்கனவே பயணிப்பவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. ஆனால் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியில் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதெல்லாம் வந்த உடனே வாய்ப்பு கொடுக்கிறார் என்றால் ஏற்கனவே அவருடன் இருப்பவர்கள், அவருக்கு பக்கத்தில் இருப்பவர்கள், அதிமுகவின் முக்கிய தலைவர்களாக இருப்பவர்களுக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு மனமில்லை என்று தெரிகிறது. அவர்கள் ராகுல் காந்தி தலைமையில் ஆன திமுக கூட்டணியை எதிர்த்து வெற்றி பெற முடியாது என்ற அவநம்பிக்கையில் இருக்கிறார்கள். இதைத்தான் அவர்கள் கடந்த கால வரலாற்றின் அடிப்படையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் இந்திரா காந்தி தலைமையில் எண்பதில் தோற்றது போல், இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சோனியா காந்தி தலைமையில் இந்திரா காந்தி அம்மையார் தோற்றது போல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராகுல் காந்தி தலைமையில் இபிஎஸும் ஓபிஎஸும் சொல்வது போல் மக்களவைத் தேர்தலில் தங்களுக்கு வெற்றி கிடைக்காது என்று மூத்த தலைவர்கள், பெரிய தலைவர்கள் எல்லாம் அதில் ஒதுங்கிக் கொண்ட நிலையில் புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்றாலும் புதியவர்களுக்கு வாய்ப்பளிப்பதை எடப்பாடி பழனிசாமியை பாராட்டவும், ஒவ்வொரு கட்சியிலும் புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இயற்கை நீதி. ஆனால் புதிதாக கட்சிக்கு வந்தவர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டிருப்பது அந்த கட்சியில் கட்சிக்காரர்கள் போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை என்ற நிலையைத்தான் காட்டுகிறது.
சார், குறிப்பாக அதிமுகவில் மூத்த நிர்வாகிகள் பலர் இருக்கும் பொழுது எதன் அடிப்படையில் இந்த வேட்பாளர் தேர்வு நடைபெற்றிருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை எதன் வியூகத்தின் அடிப்படையில் இந்த தேர்தலை அவர் எதிர்கொள்கிறார்? இந்த தேர்தல் அதிமுகவிற்கு எந்த அளவிற்கு முக்கியமான தேர்தலாக எடப்பாடி பழனிசாமி பார்க்கிறார்? உங்களுடைய கருத்து சார்.
இந்த நியமிக்கப்பட்ட வேட்பாளர் அனைவரும் எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசிகள் தான். அந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி மிக துல்லியமாக தெளிவாக கட்சியை தன்வசப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய விசுவாசிகளைத்தான் மிக அலர்ட்டாக போட்டிருக்கிறார். அதே வேளையில் இந்த வேட்பாளர்களை எப்படியாவது முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களை நிறுத்தியாக வேண்டும் என்ற நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் போட்டதாக தெரிகிறது. போட்டியிட்டு வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை என்பது அவர்களுக்கு மிக குறைவாகத்தான் இருக்கிறது. மேலும் அவர்கள் ஆட்சியாளர்களின் அதிகார பலத்தையும் எதிர்கொண்டு தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக அதிகார பலத்தை எதிர்கொண்டு சந்திப்பது என்பது திமுக, அண்ணா திமுக ரெண்டு கட்சிகளுக்குமே அதிகாரங்கள் இல்லாத போது மிகவும் சிரமமான காரியமாகத்தான் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த தேர்தலில் அவர்கள் பாஜகவுடன் சேர்ந்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளில் நிரந்தர எதிர்ப்பையும் அவர்களுடைய நிரந்தர எதிர்பிரச்சாரத்தையும் சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதை விட தனித்து போட்டியிடுவது மேல் என்ற அடிப்படையில் பழனிசாமி வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார். எத்தனை சதவீத வாக்குகளை பெறப்போகிறார் என்பதை தான் பார்க்க வேண்டும். சில இடங்களில் டெபாசிட் இழப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதுதான் என்னுடைய உறுதியான ஆணித்தரமான கருத்து.
சார், குறிப்பாக இந்த வேட்பாளர் தேர்வு என்பது எதன் அடிப்படையில் நடைபெற்றிருக்கும்? இன்னும் இருக்கக்கூடிய அந்த இருபத்தைந்து நாட்கள் அதிமுகவிற்கு எப்படி இருக்க போகிறது? ஒரு பக்கம் திமுக கூட்டணி, ஒரு பக்கம் பாஜக கூட்டணி, இதில் அதிமுக களமாடுவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கிறது சார்?
திமுக கூட்டணிக்கு போட்டி இல்லைங்கிறதான் வெளிப்படையான உண்மை. சில இடங்கள்ல போட்டி இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு என்ற மாதிரி கன்னியாகுமரி, தென்காசி, ராமநாதபுரம், கோவை, வேலூர் போன்ற ஒரு சில இடங்கள்ல போட்டி இருக்கலாம். மற்ற இடங்கள்ல போட்டி இல்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மை. வெற்றி பெற்ற அணி அதிகார பலத்தோடு இருக்கிறார்கள். கூடுதலாக கமலஹாசனும் தன்னுடைய கட்சி அந்த கூட்டணியில் இணைத்துள்ளார். அவர் அந்த கூட்டணிக்கு வரப்போகிறார். இந்த சூழ்நிலையில் ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணிக்கு இணையான இன்னொரு அணி இல்லை என்பதுதான் இங்கு யதார்த்தமான உண்மை. அந்த சூழ்நிலையில் அதிமுக திமுக அதிமுக என்ற அடிப்படையிலும் மத்திய ஆட்சியில் இருக்கும் பாஜக பிரதமர் வேட்பாளர் எங்களுக்கு தான் இருக்கிறது, நாங்கள் தான் திமுகவுக்கு நேரடி என்ற அடிப்படையிலும் அவர்கள் களத்தில் நிற்கிறார்கள். ஆக போட்டி என்பது திமுகவுக்கு யார் போட்டி என்பதில் தான் போட்டியை தவிர திமுக மிகவும் பலமான இடத்தில் தான் இருக்கிறார்கள். நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கூட திமுக கூட்டணி முயற்சி செய்துவிட்டு அங்கு கிடைக்காத பட்சத்தில் தான் அடுத்த கூட்டணிக்கு அதிமுக பாஜக என்று அதிமுக விட பிரதமர் வேட்பாளராக உள்ள பாஜக அந்த கூட்டணிக்கு வந்திருக்கிறார்கள். உண்மை நிலைமை திமுக கூட்டணி மிகவும் சாதகமான வலுவான நிலையில் இருக்கிறார்கள் என்பதுதான்.
சார், குறிப்பாக இந்த வேட்பாளர் பட்டியல் வெளியீடாகட்டும், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளாகட்டும், ஒவ்வொன்றிலும் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் அணுகுமுறை இந்த தேர்தலை பொறுத்தவரை எப்படி இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
நம்ம இருப்பவர்கள் என்ன ஆட்கள், என்னை மீறி இந்த கட்சியில் எதுவும் இல்லை, நான் ஒற்றையாக இந்த கட்சியை முன்னெடுத்து செல்ல வேண்டும், எனக்கு என்ன வாக்கு வருதோ அது எனக்கான வாக்கு, இந்த கட்சியை முழுமையாக நான் கைப்பற்ற வேண்டும் என்ற அணுகுமுறையில் தான் அவர் தெளிவாக இருக்கிறார் என்பது தெரிகிறது. எல்லாரும் தமிழக இந்திய அரசியல்ல இப்படித்தான் இருப்பாங்க. எடப்பாடியும் அப்படித்தான் இருக்கிறாரு. இதுல அவரை குறை சொல்றது இல்லை, அவர் அலர்ட்டா இருக்கிறாரு. இந்த கட்சிங்கிறது நான் தாங்கிறத அசர்ட் பண்ணி இருக்கார்.
எப்படி இருக்கும் சார்?
நிச்சயமாக அதிமுகங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை நிரூபிக்க முயற்சி பண்ணுகிறார். எந்த அளவு பலத்தை நிரூபிக்கிறார் நிரூபிக்கப் போகிறார் என்பதை மக்கள் தீர்ப்பளிப்பார்கள்.
இணைப்பில் வந்து உங்களுடைய பார்வைகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்வதற்காக நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.
நன்றி.